போன வருஷம் ஆனுவல் லீவுக்கு எங்கேயுமே எங்களை கூட்டு போகல அப்படின்னு சொல்லி ஒரே கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருந்த என் பையனை சமாதானப்படுத்துறதுக்காக இந்த தடவை கண்டிப்பாக கோட்டை லீவில் திருச்செந்தூர் கூட்டு போகிறேன்னு சொல்லி ஒரு ப்ராமிஸ் பண்ணாலும் பண்ணாங்க. எப்போ கூட்டு போவீங்க எப்போ கூட்டு போவீங்கன்னு சொல்லிட்டு எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக ஆரம்பித்தது தான். சரி ஓகே எப்படி போக போகிறோம் அப்படின்றது பிளான் பண்ணால் அப்படின்னா நார்மல் ட்ரெயினில் திருச்செந்தூர் போகிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா கூட்டம் அலைமோதும், அது மட்டும் இல்லாமல் லீவு நாட்கள் பயங்கரமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் புக் பண்ணியிருக்கணும் முன்னாடியே. பிளான்டு வந்து நாங்கள் ஜஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணோம். ஸோ இது என்ன பண்ணலாம், ஆனால் சேஃப்டியாக போகணும். அதே மாதிரி போகிற அலுப்பு தெரியாது நமக்கெலாம். பார்த்திங்கன்னா எனக்கெலாம் கால் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும் ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணால். சரி அதுக்காக புக் பண்ணது தான் வந்தே பாரத் ட்ரெயின். இதில் பார்த்திங்கன்னா பர் பர்சனுக்கு வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட. நாங்கள் விழுப்புரத்துலேருந்து ஏறினோம். வித் ஃபுட் வித்தவுட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதாவது ஏரோப்ளேன் மேலே பறக்குது அப்படின்னா இந்த வந்தே பாரத் வந்து கீழே பறக்குதுன்ற மாதிரி தான் சொல்லலாம். அதிவேக விரைவு க ரயில் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா one twenty kilometres one twenty kilometre per ஹாருக்கு போயிட்டுருக்கு. That is இல்லைனா சில டைம் ஸ்பீட் கம்மி பண்ணுறாங்க, one ten maximum one ten ஸ்பீடில் போயிட்டுருக்கு. ஆனால் உள்ளே உட்காந்துருக்க நமக்கு எந்த ஒரு ஷேக்கிங்குமே தெரியாது. அதுக்கு ஆதாரம் என்னென்னா, ஒரு டீ கொடுத்தாங்கன்னா அந்த டேபிளில் வச்சோம் அப்படின்னா எந்த ஒரு ஷேக்கிங்குமே தெரியாது. ஃபோன் வச்சு பார்க்கலாம், பசங்க விளையாடுறாங்க, ஜாலியாக எழுந்து நடமாடுறாங்க. இப்படி இருக்கும்போது இதை விட என்ன கன்வீனியன்ட் வேணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நீட்டுக்கும் ஓப்பன், அதாவது junction wise junction wise apartment அப்படிலாம் பிரிக்காமல் இந்த டோர் ஓப்பன் சென்சார் டோர் தான். தென் சென்சார் ஓ ஓப்பன் ஆகின உடனே அடுத்த கம்பார்ட்மெண்ட் அப்படியே லிங்க்டு தான் எல்லாமே த்ரூவாக. நம்ம அப்படியே எல்லா கதவுகளும் ஓப்பன் பண்ணால் லாஸ்ட் பெட்டி வரைக்கும் கடைசியில் யார் உட்காந்துருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம். நடுவில் ஒரு சென்சார் டோர் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் எப்போவுமே ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. ஃபுட் சர்வீஸ், ஃபுட் ஆர்டர் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு டீ, ஸ்நாக்ஸு அந்த மாதிரி. ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா குர்குரே அந்த மாதிரி சிப்ஸ் வகைகள் அந்த மாதிரி. டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லி, பிரெட் ஆம்லேட் இந்த மாதிரி வகைகள் அவங்க என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்களோ பேஸ்ட் ஆன் that அவங்களுக்கு அது கொடுக்குறாங்க. நாங்கள் ஃபுட் எதுவும் ஆர்டர் பண்ணல. Outside food is avoided for us. ஏன்னா ரீசெண்டாக இப்போ தான் அவன் உடம்பு சரியில்லாமல் வந்ததுனால. ஸோ நாங்கள் இங் இங்கேருந்தே எடுத்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். காலையில் எழுந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெயின் அவ்வளோ சூப்பராக நீட்டாக உட்காந்து அலுப்பே தெரியாது. சேர் அப்படியே ஜஸ்ட் உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது. ஷேக்கிங் எதுவுமே தெரியல. கிட்டத்தட்ட இருக்கும், பட் எந்த ஒரு ஷேக்குமே தெரில.
செவன் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
அப்படியே எழுந்து உக்காந்த மாதிரி தான் இருந்தது, இறக்கி விட்ட மாதிரி இருந்தது. கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டுக்கு இது ஒர்த் அப்படின்னே சொல்லலாம். என் பையனுக்கெலாம் பார்த்திங்கன்னா எது ஏறி பஸ்ஸில் குலுங்கி அப்படி இல்லை காரில் போனாலும் வாமிட் வருது அப்படின்னு சொல்லுவான். ஸோ ரொம்ப முடியல அப்படின்னா அந்த ட்ரெயினில் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவன் ஃபஸ்ட்டு ஒரு சீட்டில் உட்காரும்போது எதிரில் ஆப்போசிட்டில் ஒரு குட்டி பையன் தான், அவங்க கூட சேர்ந்துட்டு அவங்க கார்ட்ஸ், அந்த போக்மேன் கார்ட்ஸ் இதெல்லாமே விளையாடிக்கிட்டு ஜாலியாக ஆடி பாடிட்டு ஒரு ஒரு ஸ்டேஷனாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் குறைய ஆரம்பித்தாங்க. மதுரையில் குறைய ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலிலாம் பார்த்திங்கன்னா ஆளே சுத்தமாக இல்லை. எங்கள் கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே இருந்துச்சு.
அப்படி இருந்தது. அப்படியே எம்டி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் என் பையன் போட்ட ஆட்டமே வேறு லெவல்னே சொல்லலாம். இந்த ட்ரெயினில் என்னென்ன ஸ்பெஷல்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து புஷ்பேக் சீட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் லைட்ஸ் இருக்குது, ஒரு டேபிள் இருக்குது. டேபிள் வச்சு நம்ம ஹோல்ட் ஆன் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் இருக்குது. அதுக்கப்புறம் சார்ஜிங் சோக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா toilet, western toilet, Indian toilet ரொம்ப நீட்டாகவே இருக்குது. வாட்டர் சூப்பராக வருது. இதெல்லாமே ரொம்ப பேசிக் ஃபெசிலிட்டிஸ். ஒருவேளை இப்போ தான் ஒன் இயர் ஆகுது அப்படின்றதுனால இதை சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரில. ஃபுல் ஏசி தான். நமக்கு வந்து அவுட் சைடில் இருக்க வெயில் எதுவுமே தாக்கவே தாக்காது. வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிளாக் கலரில் தான் அந்த கிளாஸ் இருக்கும். பட் அது வந்து சன்ஷேடுக்காக ஒரு கிளாஸ் வந்து நமக்காக வச்சுருப்பாங்க. அதை ஓப்பனும் பண்ணிக்கலாம். செம்ம வியூ, செம்ம ஃபாஸ்ட்டில் போயிட்டுருக்குன்றது நம்மளால் உணரவே முடியாது. வெளியில் இருக்கவங்க மட்டும்தான் அந்த ஃபாஸ்ட்னஸை உணர முடியும். பட் நம்ம எப்போ உணரலாம் அப்படின்னா ஸ்டேஷன் ஒன்னே ஒன்னே வரும்போது தான் நம்ம உணரலாம், ஓ இவ்வளோ ஃபாஸ்ட்டில் போதா அப்படின்னு சொல்லிட்டு. எந்த வித ஷேக்கிங்குமே இருக்காது. பெரியவங்க, வயசானவங்க, உடம்பு முடியாதவங்கெல்லாம் இந்த ட்ரெயினில் வந்திங்கன்னா எவ்வளோ லாங் ட்ராவல்னாலும் அலுப்பு தெரியாமல். நார்மல் ட்ரெயினில் பார்த்திங்கன்னா என்ன தான் புக் பண்ணியிருந்தா கூட இந்த நார்த் இந்தியன்ஸ் பார்த்திங்கன்னா சில டைமில் ரொம்பவே அட்டகாசம் பண்ணுறதாகவும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் எதுவுமே பண்ண முடியல. அதுவும் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லலாம் ரொம்பவே ஒன்று மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே என்ன இந்த ட்ரெயினில் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா புக் பண்ணவங்க மட்டும்தான் அந்த ட்ரெயினில் அலோவ் ஆகும். அதுக்கப்புறம் சீட்ஸும் கரெக்டாக இருக்கும். வேறு யாரும் நடுவில் ஏறியோ இறங்கவோ முடியாது. அந்த ஸ்டேஷனுக்கு உரிய அந்த சீட் மெம்பர்ஸ் புக் பண்ணவங்க ஏறலாம், இறங்கலாம். இது அப்படியே கராராக இருக்குது, கரெக்டாக இருக்குது. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டேஷன் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் நிற்குது. பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி தான், ரொம்ப அடிக்கடி அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாலாம் நிற்கல. என் பையன்லாம் பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் விளையாடணும் அப்படின்ற ஒரு ஆசையுடையவன். பஸ்ஸில் போனால் இந்நேரம் படுத்துட்டு என் மேலே தான் தோளில் சாஞ்சிட்டு வருவான். ஆனால் இந்த ட்ரெயினில் என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு டேபிளாக, ஸோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்த போக்மேன் கார்ட்ஸு, நருட்டோ கார்ட்ஸ் எல்லாத்தையும் போட்டு பரப்பி வச்சு அந்த ஏரியாவே பயங்கரமாக கலக்கிட்டானே சொல்லலாம். எல்லோரும் காலி பண்ணுற வரைக்கும் இவனை வித்தியாசமாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிச்சு இறங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம kanniyakumari வந்தோம். kanniyakumari வந்துட்டு விவேகானந்தர் அண்ட் திருவள்ளுவர் சிலையை வந்து வியூ பண்ணுறதுக்காக வந்தோம். அங்கே நியரஸ்ட்டாக இருக்க ஒரு ரெசிடென்ஸில் ஸ்டே பண்ணுறோம். ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சி வியூ தான் பயங்கரமாக இருந்துச்சு. பார்க்கவே வேறு லெவல் இருந்துச்சு. கொஞ்சம் காஸ்ட்லி தான் ரூமு, பட் அந்த சி வியூக்காகவே இதை நம்ம ஒர்த்தாக கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்படியே மெய் மறந்து இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து அப்படியே ஒரு நாள் ரசிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. பார்க்க பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த சீ முக்கடலும் சங்கமிக்கிற இடத்துல நம்மளோட திருவள்ளுவர் சிலையும் நம்மளுடைய விவேகானந்தர் ராக்கும் வேறு லெவலில் அப்படியே இது ஆகிட்டு இருந்தது, ஜொலிச்சிட்டு இருந்தது அந்த தண்ணிக்கு நடுவில். அதுக்கப்புறம் நைட்டு பொழுது போக பார்த்திங்கன்னா லைட்டு போட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போகிற டைம்லாம் பார்த்திங்கன்னா போட்டிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, த்ரீ தேர்ட்டிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மார்னிங் தான் நாங்கள் போக போகிறோம். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த லீவில் இவ்வளோ இதுலேயும் நாங்கள் வந்து சூப்பராகவே வந்தோம் அப்படின்றதுல எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்ம பே பண்ணதுக்கு அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது. நார்மல் ட்ரெயினில் வந்திருந்தா கூட இவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக வந்திருப்பேனா அப்படின்றது தெரியல. அதே மாதிரி இவ்வளோ சூப்பராக வந்திருப்பேனா அப்படின்றது தெரியல.
டூரு வெளியில் வந்து டூர் தான் வேணும் அப்படின்னு அடம்பிடிச்ச என் பையனுக்கு ட்ரெயின்லேயே முக்கால்வாசி டூரை முடிச்சிட்டான். கிட்டத்தட்ட அவன் போட்ட ஆட்டத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் குட்டீஸை சேஃபாக கூப்பிட்டு போகணும் அப்படின்னா என் பக்கத்தில் உட்காந்தவங்க நிறைய பேர் பெரியவங்க தனியாக போனாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறவங்களாம் அந்த ட்ரெயினில் சேஃபாக அழகாகவே போகலாம். எந்த வித இதுவுமே கிடையாது, பயமே கிடையாது. செக்யூரிட்டி கார்ட்ஸ்லேருந்து எல்லாருமே சேஃப்டியாக இருப்பாங்க. நமக்கு ரொம்ப அஷூரன்ஸாக இருக்கும். அது ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறவங்க, நைட் ட்ராவல் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக வந்தே பாரத் வந்து நீங்கள் இது பண்ணலாம், சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிவிச்சுங்க. Thanks for வாட்சிங்.